ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கண்மணி கிட்ட தமிழ் போன்ல பேசுறாங்க. கண்மணி, நான் அவர்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்தேன், ஏன் தங்கச்சி யாரையும் விரும்ப மாட்டா, அவ சின்ன பிள்ளை, நீ வந்து என்கிட்ட பொய் சொல்லாத, உனக்கும் இப்ப பாத்துருக்கிற மாப்பிள்ளைக்கும் கல்யாணம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட ரொம்ப கோவமா பேசுறாரு. என்னை மன்னிச்சிரு கண்மணி, இப்ப இருக்கிற சூழ்நிலை நான் யாருக்கிட்ட போய் என்ன சொன்னாலும் என் பேச்சை யாருமே கேட்க மாட்டாங்க. நீ கல்யாணத்தை நிப்பாட்டணும்னா நீ தான் போய் பெரிய மாமா கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் போன்ல பேசிட்டு போனை வச்சுறாங்க. கண்மணி கேட்டுட்டு ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கிட்டதான் கடைசியா நம்பி இருந்தோம், இப்ப இவங்களும் இப்படி சொல்லிட்டாங்களே, அப்பா கிட்ட போய் பேசவே முடியாது, அப்பா ஒரு கற்பனையில இருப்பாரு, நான் இந்த மாதிரி நல்ல இடத்துல போய் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழணும்னு சொல்லி அவர் ஒரு நினைச்சு வச்சிருப்பாரு. அவர்கிட்ட போய் நான் சொல்லி அவர் மனசை கஷ்டப்படுத்த விரும்பல. இனிமேல் நான் இருந்து என்ன பண்ண போறேன், வேணாம், இந்த வாழ்க்கையே நமக்கு வேணாம். நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட யாருமே கேட்கல. இந்த கல்யாணத்துல உனக்கு விருப்பம் இருக்கா, அந்த மாப்பிள்ளைய உனக்கு பிடிச்சிருக்கா, எதுவுமே கேட்கல. அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுக்கு நான் சரி சொல்லணும், அப்படித்தானே, வேணாம், இந்த வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா வெளியே வந்து கண்மணி பூச்சி மருந்து தேடுறாங்க. இங்க பார்த்தா குட்டையில பூச்சி மருந்தும் இருக்கு. அந்த பூச்சி மருந்து எடுத்துட்டு ரூமுக்கு போறாங்க. பூச்சி மருந்து பார்த்தா கடகடன்னு கண்மணி குடிக்கவும் செஞ்சுறாங்க. கண்மணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பார்த்தா கண்மணிக்கு தலையெல்லாம் சுத்துது. தலையெல்லாம் சுத்துனதும் அப்படியே பார்த்தா பெட்டில் கண்மணி விழுந்துறாங்க. வாயில இருந்து பார்த்தா நுரையா தள்ளிக்கிட்டு இருக்கு. அப்பதான் பார்த்தா ரூமுக்கு மோகனா வராங்க. கண்மணி கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள மோகனா வரையில கதவும் பார்த்தா திறந்திருக்கு. கண்மணி பெட்டில மயங்கி கிடக்காங்க. வாயில பார்த்தா நுரையா கிடக்கு. ஐயோ கண்மணி, கண்மணி என்னாச்சு கண்மணி, கண்மணி எந்திரி கண்மணி அப்படின்னு சொல்லி மோகனா கத்திக்கிட்டு இருக்காங்க. மோகனாவுடைய கத்துற சத்தம் பார்த்தா இங்க மலருக்கும் அப்பத்தாக்கும் ஹால்ல இருக்கும்போது கேக்குது. அம்மாச்சி, மோகனா பெரியம்மா ஏதோ கத்துற மாதிரி கேக்குது, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மலரு கூப்பிடவும் மலரும் அப்பத்தா வந்து பாக்குறாங்க. அத்தை என்னாச்சுன்னு தெரியல அத்தை, கண்மணி மயங்கி கிடக்குறாத்த, ஏ கண்மணி எந்திரி கண்மணி எந்திரி அப்படின்னு சொல்லி மோகனா மலர் அப்பத்தா எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க சத்தத்தை கேட்டு பார்த்தா வேகமா ஈஸ்வரி, சித்ரா, ராஜாங்கம், சேது, சன்னாசின்னு சொல்லி எல்லாரும் ஓடியாராங்க. என்னாச்சு மோகனா என்னாச்சு அப்படின்னு சொல்லி பதட்டத்தோட ராஜாங்க கேட்கவும், என்னன்னு தெரியலங்க, ரூமுக்கு இவளை பார்க்கலான்னு வந்தேன், பார்த்தா மயங்கி கிடக்க வாயில இருந்து நுரையா தள்ளுதுங்க, ஆறுமுகத்தை கார் எடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா மோகனா சொல்லவும், ஏ ஆறுமுகம் கார் எடு அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா இங்க கண்மணியை தூக்கிட்டு வேகமா ஓடியாராரு. கண்மணி கண்மணி எந்திரி கண்மணி எந்திரி கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு பார்த்தா கண்மணி கன்னத்துல தட்டி எழுப்ப பாக்குறாங்க. கண்மணி எந்திரிக்கவே இல்லை. இங்க ஹாஸ்பிட்டலுக்கும் பார்த்தா வந்துடுறாங்க. ஆறுமுகம் பார்த்தா அழுகவே ஆரம்பிச்சிடாரு. என்னாச்சுன்னு தெரியலையே கண்மணிக்கு, என்னாச்சுன்னு தெரியலையே, ஒருவேளை இந்த கல்யாணம் பிடிக்காம தப்பான முடிவு எதுவும் எடுத்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா இங்க கண்மணி அட்மிட் பண்ணிடுறாங்க. டாக்டர் கிட்ட பார்த்தா ராஜாங்க பதட்டத்தோட கேட்கிறாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், இப்பதான் ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு, ட்ரீட்மெண்ட் முடிஞ்சது எதா இருந்தாலும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பார்த்தா அங்கிட்டு இங்கிட்டு அறக்க பறக்க ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ என்னங்க ஆச்சு, ஏங்க இப்ப இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லி மோகனா பதட்டப்படுவோம். மோகனா பதறாத, ஒன்னும் ஆகாது அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் டாக்டர் வராரு. டாக்டர் என்னாச்சு டாக்டர் அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கையில அவங்க பூச்சி மருந்து சாப்பிட்டுருக்காங்க, கிட்டத்தட்ட பாய்சனுக்கு சமம் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லவும் இதை கேட்டதும் வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சியா இருக்கு. அப்பதான் பார்த்தா சேது நினைக்கிறாரு, எதுக்கு கண்மணி இப்ப பூச்சி மருந்து சாப்பிடணும், அதுவும் கல்யாணம் வச்சிருக்க நேரத்துல? அப்ப நேத்து தமிழ் சொன்னது எதுவும் உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கு சந்தேகம் வருது. டாக்டர் இப்ப என் மக எப்படி இருக்கா டாக்டர், அவளை காப்பாத்திட்டீங்களா அப்படின்னு சொல்லி மோகனா கேட்கையில கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான் மேடம், வெயிட் பண்ணுங்க, எதா இருந்தாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டு போகவும் ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அப்பத்தா மோகனா எல்லாரும் ரொம்ப பதறி போயிடுறாங்க. ஐயோ என்னங்க ஆச்சு, நம்ம கண்மணி நம்மளுக்கு கிடைச்சிருவாளாங்க அப்படின்னு சொல்லி மோகனா பதறவும், என்ன மோகனா நீ கண்மணி நல்லா பாத்துக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கவும், இல்லைங்க அவ ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு கல்யாணம் பிடிக்கல, இந்த கல்யாணத்தை அப்பாட்ட சொல்லி நிப்பாட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தா. நான் தான் ஏதோ சின்ன பிள்ளை ஏதோ பயத்துல அப்படி பேசுறான்னு நினைச்சிட்டேன். இவ இப்படி ஒரு முடிவெடுக்க என்னங்க காரணமா இருக்கும், கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்லி தானங்க இப்படி முடிவெடுத்துட்டா அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லவும் அப்பதான் சேதுவும் ஆமாப்பா இப்ப தட்டிக்கு இந்த கல்யாணம் கண்மணிக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் இங்க பார்த்தா ஈஸ்வரிக்கு தலையில இடியே இறங்குன மாதிரி ஆயிருது. ஐயோ கல்யாணம் வேணானா அப்ப எனக்கு சொத்து கிடைக்காதே அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி பதறவும், என்ன மாமா அவ ஏதோ சின்ன பிள்ளை பயத்துல கூட இந்த மாதிரி பண்ணிருக்கலாம், அவளுக்கு கல்யாணத்தை நினைச்சு பயம் எதுவும் வந்துருச்சான்னு தெரியல, நம்ம எந்நேரமும் கூடவே இருந்திருக்கணும், நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி ரொம்ப சாதாரணமா பேசவும், போதும் ஈஸ்வரி, என் மகளுக்கு இப்படிப்பட்ட கல்யாணமா வேணாம், அவ எப்ப கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாளோ அப்ப கல்யாணம் பண்ணிக்கிறட்டும், அவளுக்கு இப்ப தெரியும் இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லிடுறாங்க.